யூஸ்வலாக இந்த ஏரியாலாம் பார்த்தோம்னா தகர சீட்டு இந்த மாதிரி தான் போடுவாங்க.
ம்.
தகர சீட்டு போட்டால் ஹீட்டு ஜென்ரேட் ஆகும், அது ஒரு பிரச்சனை இருக்கும்.
ம்.
இப்போ தகர சீட்டோட செலவு பார்த்தோம்னா இது இந்த போட்டிருக்கிற ஷெட்டை விட ட்ரிபிள் மடங்கு நம்மளுக்கு எச்சா வரும்.
ம்.
நான் இது போட்டதை டோட்டலாக பைப் நிறுத்துனதெல்லாம் பைப்பில் போட்டேன், ஸ்டீலில் போட்டாச்சு.
ம். சரிங்க.
மேலே போட்டதெல்லாம் மரத்தில் போட்டு அதுக்கு மேலே வந்து தென்னை மட்டை போட்டு ப்ளஸ்ஸு இந்த பேப்பர் போட்டிருக்கேன்.
ம்.
பேப்பர் போட்டதுனால பா எனக்கு இப்போ செலவு பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் ஒரு மூணில் ஒரு பங்கு தான் செலவு அந்த மாதிரி வந்துச்சு. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக எனக்கு கிடச்சிது.
சரிங்க. ம்.
இதே செட்டு நான் ஸ்டீலில் போட்டு தான் more than one point five lakhs something வந்துருக்கும்.
ஓகே. ம்.
இப்போ நம்மளது போட்ட பார்த்தோன்னா ஒரு மினிமம் ஒரு thirty to thirty five thousand all மெட்டீரியலாக சேர்த்து டோட்டலாக கம்ப்ளீட்டாக எல்லா மெட்டீரியலும் நான் வெளியே தான் எடுத்தேன்.
சரி. ம்.
எதுவுமே நம்ம ஆல்ரெடி ஸ்டாக் எதுவுமே யூஸ் பண்ணல.
சரிங்க.
இது பேப்பர் பார்த்தோன்னா மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் டு செவன் தௌசண்ட் ஆச்சு இவ்வளோ பெரிய செட்டுக்கு. ஷெட்டோட அளவு பார்த்தோன்னா முப்பதுக்கு பதினேழு பதினேழரை வருது.
ம்.
இந்த இதுக்கு பார்த்தோம்னா கம்ப்ளீட்டாக ஒரு சிக்ஸ் டு செவன் தௌசண்ட் தான் நம்ம ரூஃபிங்கோட டோட்டல் காஸ்ட் ஆச்சு.
சரிங்க, சரிங்க.
ஸோ கம்பேர் வித் இது பார்க்கும்போது நம்மளுக்கு இது சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கிறதுனால ஒரு ரீசனுக்காக போட்டது.
ம்.
பட் கூலிங்குமே பார்த்தோன்னா அதனோட எக்ஸ்பீரியன்ஸு இதனோட எக்ஸ்பீரியன்ஸு பட் பேப்பரோட நல்ல கூலிங் நல்லாவும் இருக்குது. ஆடுங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்குது.
ம்.
அது பெஸ்ட்டாக இருக்குது ஃபீல் பண்ண பார்த்தா. பார்த்தா காற்று காலம், ஆடி மாதம் காற்றுனால உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ம். ம். கண்டிப்பா.
காற்றுல பார்த்தோம்னா இதுவரையிலும் ஒரு டேமேஜ் கூட ஆகலை, அது ஒரு பெஸ்ட்டாக இருக்குது.
ம். சரிங்க.
ப்ளஸ் மழையெல்லாம் பார்க்கும்போது ஒரு ட்ராப் கூட கீழே இதாகலைங்க.
ம்.
அந்தளவுக்கு செட்டு போட்டது அந்தளவுக்கு போட்டிருக்கோம், ஒரு நீட்டாக போட்டிருக்காங்க.
ம்.
ஒரு ட்ராப் கூட கீழே வரல, குட்டாக தான் இருக்குங்க.
ம்.
வெயில் காலத்துக்கு ஓகே பெஸ்ட்டு.
ம்.
ப்ளஸ் காற்றுக்குமே எனக்கு பெருசாக அந்தளவுக்கு டேமேஜ் ஆகலை.
ம்.
பட் மழைக்கும் வெல் அண்ட் குட்டாக தான் இருக்குது.
ஓகே. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூரோட இந்த சைடில் இருக்கீங்க. காற்றும் மழையும் கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும்.
கம்பல்சரி அதிகமாக தான் இருக்கும்.
இந்த இந்த காற்றுக்கெலாம் எந்த அளவுக்கு காற்றுல தூக்காத மாதிரி அளவுக்கு ஸ்ட்ராங்காகவே இருக்குங்களா?
ஸ்ட்ராங்காக போட்டிருக்கோம். அந்தளவுக்கு நியர்பையை வச்சு ஆணி அடித்து போட்டிருக்கோம்.
ம்.
பட் ஆனால் எந்த ஒரு டேமேஜ் ஆகலை இது வரலுமே.
ஆகலை.
இந்த ரெண்டு மாதத்தில் எந்த ஒரு டேமேஜும் ஆகலை.
ம். ம்.
ஒரு ஆணி கூட பிடுங்கல.
ம்.
அந்தளவுக்கு நீட்டாக தான் போட்டிருக்கோம்.
ம்.
நிழலுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது. மழை காலத்துலேயும் பார்த்தா பெருசாக பாதிப்பு அடையாதுக்கு ஆடுங்களுக்கும்.
ம். மெயினாக வெயில் இன்னும் நல்லா நல்லாவே தாங்கும்.
அந்த வெயில் வெயிலுக்கு நல்லா இதாக இருக்கும், நல்லா கூலிங்காக இருக்கும்.
ம்.
இப்போ கம்பேர் வித் நீங்கள் வீட்டில் உட்கார்றதுக்கும் இங்கே உட்காரதுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ம்.
இங்கே ரொம்ப மோர் கூலிங்காக இருக்கும்.
ம். அப்படியே வெளியில் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்குது.
வெயில் அதிகமாக இருக்குது. உள்ளே உங்களை நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்,
உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ம் ம் ம். ஓகே. இப்போ இது வந்து ஆடுங்களுக்கு நல்லாவே இருக்குது.
நல்லாவே இருக்குது.
ஓகே. இந்த ஷெட்டுக்கு டோட்டல் காஸ்ட் எவ்வளோ சார் ஆச்சு?
எனக்கு இது டோட்டல் காஸ்ட்டு ஒரு தேர்ட்டி எயிட் தௌசண்ட் சம்திங் வந்துச்சு டோட்டலாக.
டோட்டலாக ஷீட்டுக்கு மட்டும் சார்?
ஷீட்டு ஒரு six thousand six thousand ஆச்சு.
Six thousand. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு பாதி செலவு கம்மி பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ பாதி செலவு அப்படியே கம்மியாச்சு. ரொம்பவே எனக்கு பெனிஃபிட்டாக இருக்குது. பாதி செலவு மட்டும் இல்லை, கம்பேர் வித் மற்ற எனக்கு ஸ்டீலுக்கு இதுக்கும் அதனோட வேரியேஷன் வெதருக்கு ஏற்ற மாதிரி வேரியேஷனும் நல்லாயிருக்கு, Cooling நல்லாயிருக்கு.
Okay sir.